ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு Sunday jolly டே. நாங்கள் போன வாரம் ஃபுல்லாக கந்த சஷ்டி விரதம் எல்லோரும் இருந்தாங்க இல்லைங்களா? அது மாதிரி நாங்களும் கந்த சஷ்டி விரதம் இருந்தோம். சரி ஓகே, என் பொண்ணு வந்து நேற்றே வந்து நைட்டே சொல்லிட்டா, அம்மா நாளைக்கு வந்து Sunday வந்து நண்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டான். சரி ஓகே, நான் வந்து நண்டு எனக்கு பிடிக்காது, அதனால நான் நண்டு அதிகமாக செஞ்சதில்லை. சரி ஓகே செஞ்சு தரேன் அப்படின்ட்டு சண்டேனால அடுத்த நாள் வந்து, அடுத்த நாள்னால் இன்றைக்கி காலையில் வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிக்கல, லேட்டாகி தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி கடையில் போய் நண்டு எடுக்கலான்ட்டு நானும் என் பொண்ணும் போனால், எங்கள் ஊரில் ஒரு 3 மீன் கடை இருக்குது, மற்றது மட்டன் சிக்கன் கடை தான். சரி ஓகே அப்படின்ட்டு போனோம். 3 மீன் கடையிலையுமே வந்து நண்டு இல்லைங்க. 3 மீன் கடையுமே ஹவுஸ்ஃபுல், அவ்வளோ கும்பல். ஏன்னா போன வீக் வந்து சஷ்டி விரதங்களா, அதனால் இந்த வீக் வந்து அவ்வளோ கும்பல் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு போய் பார்த்தா நண்டு எந்த கடையிலையும் இல்லை. அப்போ என் பொண்ணு சொன்னா, அதுக்கு தாம்மா சொன்னேன், நான் வந்து காலையில் நேரமே போனீங்கன்னா கிடச்சிருக்கும். ஆனால் மீன் கடையில் சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரமே வந்திருந்தீங்கன்னா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, எனக்கு பக்கத்தில் டவுனில் போய் வாங்கிட்டு வரேன், அதாவது அடுத்த ஊரில் பக்கத்து ஊரில் போய் நண்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு மளிகை கடையில் போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு சொன்னப்போ அந்த மளிகை கடைக்காரண்ணே சொன்னாங்க, இனிமேல் போயிட்டு ஏன்க்கா அவ்வளோ தூரம் நீங்கள் பக்கத்து ஊருக்கு போகிறீங்க, நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அப்புறம் என் பொண்ணு சிக்கன் எடுத்தோம். சிக்கன் 1 கிலோ எடுத்தோம். அடுத்தது முட்டை எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நாங்கள் மதியம் லஞ்ச் ரெடி பண்ணோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, Sunday லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மிளகு கிரேவி. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து எக்கு மிளகு கிரேவி. சூப்பராக வாசமாக இருக்குங்க. எனக்கு வந்து சிக்கன் பிடிக்காது, அதனால இது வந்து எக்கு மிளகு கிரேவி. இந்த பாருங்க, எக்கு சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்கும் சளியாக இருக்கனால மிளகு நிறையா போட்டு செஞ்சாச்சு. அடுத்து வந்து சாதம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரசம் இருக்குது பாருங்கள். இது வந்து எலும்பு ரசம். எலும்பு ரசம் வச்சாச்சு. எனக்கு வந்து சிக்கன் கிரேவி பிடிக்காது, அதனால எக்கு கிரேவி போட்டு பிணைஞ்சு நான் சாப்பிட்றேன். என் பொண்ணுங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து சிக்கன் கிரேவி சாப்பிடுவாங்க. எலும்பு ரசம் ஊற்றிப்பாங்க, தயிர் இருக்குங்க. நான் வந்து இந்த முட்டை கிரேவி தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தான் கடைசியாக சாப்பிட்டேன். இந்த பாருங்கள், அதை பிணைஞ்சு என் பொண்ணுங்க முதவே சாப்பிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கையை நீட்ட சொல்லி ஒரு உருண்டை அவங்க கையில் வச்சு சாப்பிட சொன்னேன். நாங்கள் சாப்பிட்டோம், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னால், இருந்தாலும் பரவாயில்ல கையை நீட்டுன்னு மிரட்டி கூப்பிட்டு இந்த பாருங்க கையில் வச்சு எக்கு கிரேவி கொடுத்து சாப்பிட சொன்னேன். சாப்பிட்றாங்க. எக்குங்க சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.